ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போரும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். தீர்க்க ஆயுள் உள்ள ஜாதகம் எப்படி இருக்கும்? அப்போது சராசரி ஒரு மனிதனுக்கு ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. அதில் 120 வருடங்கள் அப்படின்னு சொல்லி நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். கிரகங்களின் மூலமாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் இவ்வளோ வருஷம், சூரியனுக்கு இவ்வளோ, சந்திரனுக்கு இவ்வளோ, செவ்வாய்க்கு இவ்வளோ அப்படின்னு பிரித்து வைத்திருக்கிறார்கள். அப்போது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில், ஏதாவது ஒரு ராசியில், ஏதாவது ஒரு லக்னத்தில் ஒரு ஜாதகன் பிறந்திருக்க வேண்டும். அந்த ஜாதகனுக்கு ஆயுள் பலம் உண்டா இல்லையா? அப்போ அந்த ஒரு ஜாதகர் தீர்க்க ஆயுள் உள்ள ஜாதகரா? இதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? சொல்கிறதும் சொல்லாததும் ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவரவரின் மனநிலையை பொறுத்தது. ஆனால் நாம் தெரிஞ்சுக்கணும், விஷயம் தெரிஞ்சுக்கணும். அவருடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தால், கிரகங்களின் நிலைகள் எப்படி இருந்தால் அந்த ஜாதகனுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு என்பதை எப்படி அறிவது அப்படின்னா, அப்போது ஆயுள் என்றாலே பொதுவாக என்ன சொல்கிறோம்? லக்னத்திற்கு 8ஆம் வீட்டதிபதி யாரோ அவரே தான் ஆயுள்காரகன், ஆயுள் பாவகம் அப்படின்னு சொல்கிறோம். காரகன் அப்படின்னு சொல்லும்போது சனி பகவானை நாம் குறிப்பிடுகிறோம். அப்போது அவருடைய லக்னத்திற்கு 8ஆம் வீட்டதிபதி யாரோ அவர் பாவ கிரகங்களின் தொடர்பில் இருக்கிறாரா, நீசம் அடைந்திருக்கிறாரா, உச்சம் அடைந்திருக்கிறாரா, ஆட்சி பெற்றிருக்கிறாரா, திரிகோண கேந்திர கோணங்களில் இருக்கிறாரா அல்லது மூல திரிகோணத்தில் இருக்கிறாரா? அப்போ அந்த ஜாதகத்தில் எப்படி எந்த நிலைமையிலே இருக்கிறார் என்பதை நாம் ஆராய வேண்டும். ஒரு ஸ்டெப்பு. அப்போ என்ன சொல்கிறோம்? பொதுவாக சுப கிரகங்களாயிருந்து சுப கிரகங்களின் தொடர்புகள் பெற்று அல்லது யார் இதெல்லாம் பெறணும், 8ஆம் பாவகமும் 8ஆம் அதிபதியும் சுப கிரகங்களின் சாரங்களில் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் அல்லது சுப கிரகங்களின் தொடர்புகள் அல்லது சேர்ந்தே இருந்தாலும் பார்வைகள் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு என்று கூறுகிறது. அப்படி யார் சொல்கிறது? நமது முன்னோர்கள் ஜாதகங்கள் நூல்களிலே பல நூல்கள், எந்த நூலை எடுத்தாலும் பல நூல் இருக்குது. இது ஒரு நூல் ரெண்டு நூலெல்லாம் கிடையாது. ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னாலே எல்லா நூல்களும் ஒரே விதிமுறை தான். அப்போது மேற்கூறிய விஷயங்களில் சுபத்தன்மை அடைந்திருந்தால் அந்த ஜாதகர் தீர்க்க ஆயுளோடு வாழ்வார் அப்படின்னு சொல்லுது. அதே போல் கடக ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும், இந்த கடக ராசி முதல் தனுசு ராசி வரைக்கும் இந்த இடைப்பட்ட வீடுகளிலே குரு நிற்கணும். குரு லக்னம் எது வேணா இருக்கட்டும், ராசி எது வேணாலும் இருக்கட்டும். அப்போது கடகத்திலிருந்து தனுசு வரை இடைப்பட்ட வீடுகளில் குரு நின்றிருந்தாலும், மகரத்திலிருந்து மிதுன ராசி வரை ஏதாவது ஒரு வீட்டில் சனி பகவான் நின்றிருந்தாலும், அதே போல அவருடைய லக்னம் எதுவோ ராசி எதுவோ அதற்கேற்றது போல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் கேந்திர கோணங்களில் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் தீர்க்க ஆயுளோடு வாழ்வான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஜனனம் எடுக்கும் காலங்களில் ஒரு ஜாதகர் பிறக்கிறாருன்னா அந்த ஜாதகர் சூரிய ஓரையில் ஜனனம் எடுத்திருந்தால், இப்போ ஒவ்வொரு ஓரையாக வரும். ராகு கேதுக்களை விட்டு மீதி கிரகங்கள் 7 கிரகங்களுக்கும் ஓரை வரும். அவர் பிறந்த கிழமை எதுவோ அந்த கிழமை தான் முதல் ஓரையாக வரும். அது ஓரை, அது தனிப்பட்ட ஒரு பதிவில் இருக்கும். அப்போது பிறக்கும்போது ஒரு ஜாதகன் சூரிய ஓரையில் பிறந்திருந்தால் அந்த ஜாதகன் தீர்க்க ஆயுளோடு வாழ்வான் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் எத்தனையோ வகைகளில் தீர்க்க ஆயுள் உள்ள ஜாதகம் எப்படி இருக்கும் என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இது போதும். ஏன்னா இது சரியா தவறா என்பதை அவரவரின் மனநிலையை பொறுத்தது. இது இல்லைன்னு கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கேட்குறவங்க சில பேர், எல்லாரும் அப்படி கிடையாது. சில பேர் வந்து இது இப்படி வராது அப்படின்னு கூட நினைக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது அவரவரின் மனநிலையை இது பொறுத்தது அப்படின்னு சொல்கிறேன். வணக்கம்.